யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஷஃபன். அந்நாளில் மலக்குகள் அணி அணியாக நிற்பார்கள். இறைவனுடைய பணிகளை செய்வதற்காக அணி அணியாக அணி அணியாக வருவார்கள். ஒரு அணி முடிஞ்சு வேலைக்கு அவங்களுடைய வேலை போயிட்டாங்கன்னா அடுத்த அணி மேல வந்து நிற்பாங்க. என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி இறைவனுடைய கட்டளையை கேட்டவர்களாக வந்து அணி அணியாக நிற்பார்கள் என்பதனை இறைவன் சொல்லி காட்டுகிறான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. அந்நாளில் இறைவனுக்கு பின்னால் பல பல வரிசைகளை கொண்ட அணி அணியாக மலக்குமார்கள் சப்பு சப்பாக வந்து நிற்பார்கள். மலக்குமார்கள் அதிகாரமும் வல்லமையும் பெற்றவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை 600 இறக்கைகளோடு இந்த பூமிக்கும் வானங்களுக்கும் அடைத்தார் போல அவர் நின்று கொண்டிருந்தார் என்று அந்த வல்லமை மிக்க வானவர்களுடைய படைப்பு பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நரகத்தினுடைய வாயில் காவலர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய வானவர் அவர்களுடைய விஷயத்தை பற்றி சென்ற ஜும்மாவில் நான் சொல்லி காட்டினேன். வனாத மாலிக், அந்த நரகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அழுது புலம்புவார்கள். யா மாலிக்கே, உன்னுடைய இறைவனிடத்துல நீ சொல்லு, எங்களை இதுக்கு மேல போட்டு கஷ்டப்படுத்தாத, எங்களுக்கு ஒரே தடியா மௌத்தை கொடுக்க சொல்லி உன்னுடைய இறைவனிடத்துல சொல்லு என்று மாலிக் என்று சொல்லக்கூடிய வானவரிடத்துல அவர்கள் நரகவாசிகள் பேசுவார்கள். அவர்கள் அந்த அளவிற்கு வல்லமை கொண்டவர்கள் என்பதனை நாம் இதன் மூலம் பார்க்கிறோம். இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா கேள்வி கணக்கும் முடிந்ததற்கு பிறகு மனிதர்கள் சொர்க்கத்திற்கு போக போறாங்க. இப்ப மனிதர்கள் சொர்க்கத்திற்கு போகும் பொழுது முதலாவது நபர் யார் சொர்க்கத்திற்கு போவாங்க அப்படின்னு சொன்னா, இவன் அந்த பாக்கியத்தை அந்த அருளை யாருக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறான். சொர்க்கத்தினுடைய வாயில் கதவிற்கு அருகாமையிலே அவர்கள் செல்கிறார்கள். முதல் நபராக செல்கிறாங்க. அப்ப போகும் பொழுது அந்த வாயில் காவலர் வரக்கூடியவர் யார் என்று அவருக்கு தெரியாதவராக இருக்கிறார். ஏன்னா இந்த அண்டசராசரம் படைக்கப்பட்ட நாள் முதல் அவர் அந்த சொர்க்கத்தினுடைய வாசல்ல தான் நின்றுகிட்டு இருக்கிறார். அவருக்கு வேலை அங்கேதான். அதனால அதற்கு முன்னாடி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் பார்க்கவில்லை, யாருன்னு தெரியாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தினுடைய வாசல் படியில போய் நிக்கிறாங்க. கதவை திறங்கள் என்று சொல்றாங்க. அப்போ அந்த வாயில் காவலர் ரிதுவான் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய வானவர், நீங்கள் யார் என்று கேட்கிறாங்க. நான் முகம்மது என்று சொல்றாங்க. ஆம், முகம்மது என்ற நபருக்குத்தான் இந்த முதலாவதாக கதவை திறக்க வேண்டும் என்று இறைவன் என்னை படைத்த நாள் முதல் எனக்கு கட்டளையிட்டு விட்டான். எனவே நீங்கள் முகம்மது, எனவே உங்களுக்காக நான் கதவை திறக்கிறேன் என்று கதவை திறந்து முதலாவது நபராக சொர்க்கத்திற்குள்ளே அனுமதிப்பார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு இறைவனுக்கு அடுத்தபடியாக வல்லமையும் அதிகாரமும் கொண்டவர்களாக இந்த மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்பதனை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய சமூகத்துல ஒரு செய்தி பரவலாக இருக்கிறது. என்ன செய்தின்னு சொன்னா, சொர்க்கத்துல இருந்தவர்கள் மலக்குமார்கள், மனிதர்கள், இப்லீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சைத்தான். ஆனால் ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற வரைக்கும் இப்லீஸும் வானவராகவே இருந்தார். ஏன்னா சொர்க்கத்தில் இருந்தாங்கன்னு சொன்னாலே வானவராக மலக்காக இருந்தார் என்ற ஒரு செய்தி பரவலாக மக்களிடத்திலவே இருக்கு. அதை நாமளும் கூட கேள்வியும் போட்டிருக்கிறோம். மலக்காக தான் இருந்தாரு, இறைவனுடைய சொல்ல கேட்காததுனால அவர் இப்லீஸாகி போனார் அப்படின்னு இப்லீஸு மலக்காக இருந்தார் என்ற ஒரு செய்தி, வானவராக இருந்தார் என்ற ஒரு செய்தி பரவலாக மக்கள் மத்தியிலே இருக்கு. அது எங்கிருந்து துவங்கியது என்று நமக்கு தெரியல. ஆனால் அந்த செய்தி தவறான செய்தி என்பதனை இறைவனுடைய வசனத்திலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களிலிருந்தும், என வானவர்களை பற்றி பேசும் பொழுது வானவர்கள் விஷயத்திலே எதுவெல்லாம் கலந்து இருக்கிறதோ அதையெல்லாம் நீக்கி நம்ம களையெடுத்து வைப்பதுதான் சரியானதாக இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது 18வது அத்தியாயம் 50வது வசனத்துல இது குல் நாளில் மலாயிக்கத், இது இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி தொழுகையில ஓதி இருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனா இந்த விஷயம், இந்த கருத்து, இந்த உண்மை இதில் அடங்கி இருக்கிறது என்பதனை நம்ம சற்று ஏறக்குறைய கவனிக்காமல் விட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். வ இது குல் நாளில் மலாயிக்கத்தி சுஜூது லில் ஆதம ஃபஜஜதுஹு இல்லா இப்லீஸ் கான மினல் ஜின். ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று நான் சொல்லும் பொழுது, இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று நான் சொல்லும் பொழுது வானவர்களுடைய வகை இனத்தார் அவர்கள் சுஜூது செய்தார்கள். ஜின் இனத்தை சேர்ந்த இப்லீசு என்னுடைய கட்டளையை மீறினான் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். அப்ப அந்த இடத்திலேயே இறைவன் அடையாளப்படுத்தி காட்டுகிறான். இது யாரு? இப்லீஸ்ங்கிறது யாரு? ஜின் இனத்தை சேர்ந்தவர். இன்னொரு விஷயத்தையும் இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான், குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த ஜின் இனத்தை சேர்ந்தவர்கள் யாருன்னு சொன்னா வஹும் லகும் அதுவுன், இந்த மனிதர்களுக்கு அவர்கள் எதிரியாகவே இருப்பார்கள். மலக்கினுடைய வானவருடைய படைப்பில் ஒருவராக அவர் இருந்தார் என்று சொன்னால் மனிதர்களுக்கு அவர் எதிரியாக இருக்க மாட்டார். அதன் மூலம் அவர் வானவர் இல்லை என்பதனை தெளிவாக நமக்கு பார்க்க முடிகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, புகாரில வரக்கூடிய 3326வது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறாங்க. எப்படின்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வானவர்களும் ஜின்னினத்தை சேர்ந்தவர்களும் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. அப்பொழுது இறைவன் என்ன செய்யறான்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, ஆதமே இங்க வாங்க, நீங்க போய் வானவர்களிடத்துல, ஜின்னினமும் அங்கே தான் இருக்கு, ஜின்னினமும் அங்கே தான் இருக்கு, வானவர்களும் அங்கதான், மலக்குகளும் அங்கதான் இருக்கிறாங்க. ஆனால் இறைவன் யாரை குறிப்பிட்டு சொல்றான்னா, ஆதமே இங்க வாங்க, நீங்க வானவர்களிடத்துல மலக்குகளிடத்துல போய் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுங்கள், அவர்கள் அதற்கு பதில் சொல்லுவார்கள். அந்த பதில் தான் உங்களுடைய உம்மத்தாருக்கான முகமனாக இருக்கும், நிரந்தர முகமனாக இருக்கும் என்று சொல்லி அனுப்புகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவரை பார்க்கிறாங்க, வானவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்றாங்க. வானவர்கள் திருப்பியும் ரஹ்மத்துல்லாஹி என்பதனை சேர்த்து சொல்றாங்க. உங்கள் மீது ரஹ்மத்து, இறைவனுடைய ரஹ்மத்து உண்டாகட்டும் என்ற வார்த்தையை சேர்த்து சொல்றாங்க. இதுதான் இன்று வரைக்கும் நமக்கு முகமனாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இப்லீஸ் என்பவர் இந்த படைப்பை சேர்ந்தவராக இருந்தால் மனித கூட்டத்திற்கு என்று இப்படி ஒரு முகமனை அவர்கள் கற்றுத் தந்திருக்க வாய்ப்பே இல்லை. வானவர்களும் நாமும் பின்னி பிணைக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய செயலும் நம்மளும் சேர்ந்து இருக்கிறோம், நாம் நினைத்தாலும் பிரிக்க முடியாது என்பதற்கு இந்த சலாமும் சலாம் அலைக்கும் சொல்லுவதும் ஒரு ஆதாரம், நாம தொழுகையில் வரிசையாக நிற்பதும் ஒரு ஆதாரம். மஸ்ஜிதுல் மாமூர்ல தொழுவார்கள், நம்மை போலத்தான் சப்பு சப்பாக அணி அணியாக நின்று தொழுவார்கள். நம்மை போலத்தான் வானவர்களும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். நம்மை போலத்தான் சுஜூது செய்கிறார்கள், அத்தியாயத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்கள் சொல்லிக் கொடுத்த தொழுகை தான் இந்த தொழுகை. நாம கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழுகை என்பது வானவர்கள் சொல்லிக் கொடுத்த தொழுகை தான். இப்படி வானவர்களுடைய செயல்பாடும் நம்முடைய செயல்பாடும் பின்னி பிணைந்ததாக ஒருமித்ததாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல உங்களுடைய ஈமான் எல்லா நேரங்களிலும் நிரம்பி இருந்தால் வானவர்களும் நீங்களும் ஒன்றாக நண்பர்களாக இருப்பீர்கள் என்ற வாக்குறுதியின்படி அந்த இடத்தை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். வல்ல இறைவன் அப்படிப்பட்ட நற்பாக்கியம் பெற்றவர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி வானவர்களுடைய இன்னும் பல செய்திகளை அறிந்து கொள்வதற்கு வல்ல இறைவன் வாய்ப்பளித்தால் அடுத்த ஜும்மாவிலே பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.